வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஆறாவது அதிகாரமான வாழ்க்கை துணை நலம், அதில் ஐந்தாவது திருக்குறளான தெய்வம் தொழால் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல்ல தெய்வம் தொழால் என்றால் தெய்வத்தையே தொழாதவளாய், கொழுநன் என்றால் தன் கணவனை, தொழுதெழுவாள் என்றால் என்றும் தொழுது எழுபவள், பெய்யென என்றால் அவள் பெய் என்று சொல்ல, பெய்யும் மழை என்றால் பொழியும் மழை. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். தெய்வத்தையே தொழாதவளாய் தன் கணவனையே என்றும் தொழுது எழுபவள் அவள் பெய் என்று சொல்ல பொழியுமாம் மழை என்பது இப்பாடலின் பொருள். இக்குறள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளும்படியாக அமையவில்லை. ஏனென்றால் கணவனையே தெய்வம் எனத் தொழும் மனைவி என்னும் முதல் வரியில் ஆணின் ஆதிக்க நிலையையும் பெண் என்பவள் ஆணுக்கு ஏவல் பணி செய்பவள் என்கின்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. மற்றும் பெய்யென பெய்யும் மழை என்னும் வரியில் தன் கணவனிடம் அவள் வைத்துள்ள பக்தியின் காரணமாக இயற்கை கூட அவள் சொல்லுக்கு கட்டுப்படும் என்று கூறப்பட்டுள்ளதும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. கணவன் மனைவி ஆகியோரின் அன்பால் இயங்கும் இல்வாழ்வில் பெண்பாளர் மட்டும் தாழ்ந்து கணவனை வணங்குபவர்களாக உள்ளது என்பது ஒத்த அன்பை காட்டுவதாகாது.